ஏழை குருவியே நீ ஏங்கி எழக்கூடாது, கத்தும் குருவியே நீ கதறி எழக்கூடாது. ஏழை குருவியே நீ ஏங்கி எழக்கூடாது, கத்தும் குருவியே நீ கதறி எழக்கூடாது. வலை என்ன பெருங்கணமா, அதை அறுக்க வழிகளும் இருக்குதம்மா. ஏழை குருவியே நீ ஏங்கி எழக்கூடாது, ஏழை குருவியே நீ ஏங்கி எழக்கூடாது. கத்தும் குருவியே நீ கதறி எழக்கூடாது, கத்தும் குருவியே நீ கதறி எழக்கூடாது. வலை என்ன, வலை என்ன பெருங்கணமா, அடியே வலை என்ன பெருங்கணமா, அதை அறுக்க வழிகளும் இருக்குதம்மா. வலை என்ன பெருங்கணமா, அதை அறுக்க வழிகளும் இருக்குதம்மா. பறக்கும் குருவியே நீ பதறி எழக்கூடாது, கொத்தும் குருவியே நீ கூவி எழக்கூடாது. பறக்கும் குருவியே நீ பதறி எழக்கூடாது, கொத்தும் குருவியே நீ கூவி எழக்கூடாது. போராட நீ போராட தெரிஞ்சுக்கணும், என் குருவியே புயலாக பறந்திடணும். நீ போராட தெரிஞ்சுக்கணும், என் குருவியே புயலாக பறந்திடணும். தன்னேனே நானே தன்னே நன்னே நானே நன்னே தன்னேனே நானே தன்னே நன்னே நானே நன்னே தன்னே நன்னே ஏ தன்னே நன்னே நன்னே நன்னானே தானே நானே நன்னே தானே நன்னானே ஏ தன்னே நன்னே நன்னே நன்னானே தானே நானே நன்னே தானே நன்னானே ஏ தன்னே நன்னே நன்னே நன்னானே தானே நானே நன்னே தானே நன்னானே.